வணக்கம். மாவீரன் இந்திரஜித்தனை பற்றி பேசிட்டு வர்றோம். நான் கூட முதல் பகுதியில் சொன்னேன், இந்திரஜித்தன் தனியாகவே கதாநாயகனை வச்சு படம் எடுக்கலாமே அப்படின்னு. RS Manohar அதை தனியாகவே நாடகத்தில் போட்டிருக்கிறாரு. இங்கே போர்க்களத்துக்கு அவன் போன போது என்னென்ன அஸ்திரங்களை எல்லாம் பிரயோகிச்சான் அப்படின்னு பார்த்தா, முதல்ல மனிதர்கள் தானே அப்படின்னு யோசிச்சான். ஆனால் இவர்களை வெல்ல வேண்டும் என்று சொன்னால் சாதாரண அம்புகளால் வெல்ல முடியாது என்பதை தெரிந்து கொண்டு மந்திர அஸ்திரங்களை பயன்படுத்த தொடங்கினான். அதில் ஒன்று தான் நாகாஸ்திரம். அதாவது அந்த பானத்தை ஏவுகிற போது அது பல பிரிவுகளாக பிரிந்து பாம்புகளாக மாறி அவ்வளோ பேரையும் கட்டிடும். மலைப்பாம்பு எப்படி மனிதனை முழுங்க போகிறப்போ ஒரு சுற்று சுற்றி முழுங்குமோ அது போல் அத்தனை படையும் கட்டுப்பட்டிருக்கு. இந்த படையால் கட்டுப்பட்டு அத்தனை பேரும் வீழ்ந்த போது இந்திரஜித்தன் புறப்பட்டு போனால் அப்பா போய் பார்த்தான் ராவணனை. போனவன் என்ன சொன்னான்? தீருதி இடர் நீ எந்தாய், நீ ஒன்றும் கோவப்படாத, துன்பப்படாத, எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டேன், உன்னுடைய இடரை தீர்த்துக்கொள் ஒரு வார்த்தை சொல்கிறான். அப்புறம் அடுத்த வார்த்தையும் சொன்னான், நொந்தனன் யாக்கை நொய்தின் ஆற்றி மேல் நுவல்வன். இன்னைக்கு கொஞ்சம் போர்க்களத்தில் கொஞ்சம் எனக்கு காயம் அதிகமாக இருக்குது, நான் போய் கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு வர்றேன். அப்படி போனப்போ அவன் யோசிச்சான், தேவரும் மூவரும் மற்றவரும் என்னை தாக்கிய போது கூட எனக்கு இவ்வளவு நோவு ஏற்படவில்லையே, இந்த நோவு ஏற்பட காரணமாக இருந்து இவர்கள் யார், மானுடருக்கு இவ்வளவு வலிமையா என்று யோசித்து சில வார்த்தைகளை மனதுக்குள் சிந்தித்தான். இந்திரன் விடையின் பாகன் ஏருள் வழி கழலுன் ஏறும் சுந்தரன் அருக்கன் என்று இத்தொடக்கத்தார் தொடர்ந்த போரில் நொந்திலன் இணையதொன்றும் நோன்றிலன் மனிதன் நோன்மை மந்தரமனையதோளாய் வரம்புடைத்து அன்று மண்ணே என்று முதன்முறையாக தன்னுடைய போர்க்கள அனுபவத்தில் மனிதர்களிடம்பட்ட காயத்தை எண்ணி சற்றே நாணமுற்று ஏங்குகின்றான். அதுக்குள்ளே இன்னொரு செய்தி வந்துச்சு. கருடன் வந்தது, நாகாஸ்திரம் வலுவிழந்தது, அனைவரும் பிழைத்து கொண்டார்கள். திடுக்கிட்டான் இந்திரஜித்தன். என்ன ஆச்சரியம், தன் வாழ்நாளில் இப்படி ஒரு நிலைமை வந்ததில்லையே என்று யோசிக்கிறான். இப்போது இவர்கள் யார், சந்தித்து விட வேண்டும். மறுநாள் போருக்கு போனான். ராமனும் இலக்குவனும் நேருக்கு நேரம் வந்தாங்க. அப்போ நேற்று தான் நாகாஸ்திரத்தில் விடுபட்டிருக்கிறார்கள்ங்கிறதெல்லாம் மறந்து போச்சு அவனுக்கு.
வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க, ஒவ்வொரு ஆளாக வர்றீங்களா, ரெண்டு பேராக வர்றீங்களா, நேற்று வாங்கின அடி மறந்து போச்சா, இப்படி தான் பேசிக்கிட்டே மாய யுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படி மாய யுத்தம் பண்ணுகிற போது நேற்று நாகாஸ்திரத்தை பயன்படுத்தினா, இன்றைய போரில் அவன் என்ன பண்ணா தெரியுமா? பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்துகிறான். பிரம்மாஸ்திரங்கிறது இன்றைக்கி நீங்கள் அணுகுண்டு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி இருக்கக்கூடிய உலகத்தை அழியக்கூடிய மாதிரியான ஒரு அணுகுண்டு அந்த பிரம்மாஸ்திரம். இந்த பிரம்மாஸ்திரம் அவன் பிரயோகித்த போது அந்த இடத்தில் ராமன் இல்லாமல் இருந்தும் கூட அது அவனை ஒன்றும் செய்யவில்லை. இது இவர்கள் அத்தனை பேரையும் மயக்கி வீழ்த்தியது. ஆனால் அனுமன் மருந்து மலையாகிய அந்த சஞ்சீவ மலையை கொண்டு வந்தவுடன் அதிலிருந்து அவர்கள் மீள்கிறார்கள். இதையும் கேள்விப்படுகின்றான் இந்திரசித்தன். இப்போதும் ஒரு வகையான ஒரு ஆச்சரியம் அவனுக்கு ஏற்படுகிறது. என்ன இது, பிரம்மாஸ்திரம் நாம் பயன்படுத்தியும் கூட இவர்கள் பிழைத்து கொண்டார்கள் என்றால் இவர்கள் யார்? பிறகு அடுத்ததாக அவன் ஒன்றை யோசிக்கிறான். நாராயண அஸ்திரத்தை பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறான். இந்த நாராயண அஸ்திரத்தை அவன் பயன்படுத்திய போது அது ராமனை ஒன்றும் செய்யவில்லை என்பதை காட்டிலும் அது இலக்குவனை சுற்றி வணங்கிவிட்டு வருகிற காட்சியை பார்த்தான், திடுக்கிட்டு போனான். இவர்கள் மனிதர்களா, அதற்கு மேம்பட்டவர்களா? மேம்பட்டவர்கள் என்றால் மேம்பட்டவர்களெல்லாம் நான் வென்றிருக்கிறேனே, இவர்கள் யார்? இவர்கள் மனிதர்களே அல்லர், இவர்கள் யாராக இருக்க வேண்டும் என்றெல்லாம் தன்னுடைய படைக்கலங்கள் தோற்ற போதெல்லாம் அவன் யோசிக்கிறான் என்று சொன்னால் அவனுக்குள்ளாக ஒரு வகையான ஞானம் தோன்றுகிறது. அந்த ஞானமும் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? தன்னுடைய சித்தப்பாவாகிய வீடணன் சொன்ன வார்த்தை ஞாபகத்துக்கு வருகிறது. இவர்கள் மனிதர்கள் அல்லர், மூவரும் அல்லர், தேவரும் அல்லர், அதற்கும் அப்பாற்பட்டவர்கள் என்று தன்னுடைய சித்தப்பா சொன்னபோது நம்பாமல் இருந்த இந்திரசித்தன் நேருக்கு நேராக அந்த காட்சிகளெல்லாம் பார்க்கிற போது சற்றே அரண்டுதான் போய்விடுகிறான். அப்படியென்றால் இவர்கள் ஏதோ ஒரு வல்லமை மிக்கவர்கள், மனிதர்கள் என்று நாம் எளிதாக எடை போட்டது தவறோ என்கின்ற எண்ணம் அவனுக்கு தோன்றுகிறது. இப்படியான அந்த எண்ணம் வந்ததால் அவனுக்குள் இருந்த ஒரு ஞானம் தோன்றத் தொடங்கியது. ஆனாலும் அவன் வீரன் அல்லவா? அடுத்ததாக வீர வேட்கையோடு அவன் என்ன செய்கிறான் என்றால் மீண்டும் மீண்டும் போர்க்களத்துக்கு போகிறான். மாயா சீத படலத்தை உருவாக்கிவிட்டு நிகும்பல யாகம் செய்து அவர்களை வெல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு வீரப்போர் புரியவும் யாகம் செய்யவும் கிளம்புகிறான் இந்திரசித்தன். என்ன நடந்தது? தொடர்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.